வானூர்தி சாகச நிகழ்ச்சியை காணவந்த மக்களின் வசதிக்காக சென்னை பெருநகர தொடர்வண்டிகளின் சேவை அதிகரிப்பு. முழு மதுவிலக்கு கொண்டு வருவோம் என கூறியதால்தான் 2016 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தோற்றதாக அமைச்சர் ரகுபதி விளக்கம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 12,713 கன அடியாக உயர்வு. சிவகங்கை கத்தோலிக்க கிறிஸ்தவ மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் 25 லட்சம் ரூபாய் மோசடி. பிரவீன் என்ற கணக்காளர் தலைமறைவு. சேலம் அருகே சிறுவர்களிடையே ஏற்பட்ட தகராறு மோதலாக வெடித்ததில் கனகராஜ் என்ற சரக்குந்து ஓட்டுநர் கத்தியால் குத்தி கொலை. காலநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு வேலூர் மாவட்டம் கொல்லப்பள்ளியில் 5000 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கிய கிராம மக்கள். தேனி மாவட்டம் வீரபாண்டி அருகே தனியார் பேருந்து மோதி தீப்பிடித்த இருசக்கர ஊர்தியை ஓட்டி வந்த நபர் தீயில் சிக்கி உயிரிழப்பு. திண்டுக்கல்லில் காவல்துறை விசாரணையின் போது தப்பிச் செல்ல முயன்ற விஜய் என்ற போக்கிலியின் கால் முறிவு, மருத்துவமனையில் அனுமதி. கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு நடுவம் தகவல். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் பள்ளியில் தஞ்சமடைந்திருந்த 21 பேர் உயிரிழப்பு.